நல்ல பெற்றோருக்குரிய ரகசியங்கள். ஒவ்வொரு குழந்தையும் பெற்றோரிடமிருந்து அமைதியாக கற்றுக்கொள்வது. By Prawin Engineering. நல்ல பெற்றோர் வளர்ப்பு என்பது நாம் என்ன சொல்கிறோம் என்பதைப் பொறுத்தது அல்ல, நாம் என்ன காட்டுகிறோம் என்பதைப் பொறுத்தது. தரமான நேரத்தை செலவிடுதல். குழந்தைகள் விலையுயர்ந்த பரிசுகளை நினைவில் கொள்வதில்லை. அவர்கள் உங்கள் நேரத்தையும் அன்பையும் நினைவில் கொள்கிறார்கள். மரியாதை பயிற்சி. நீங்கள் மற்றவர்களை மதித்து நடந்தால் உங்கள் குழந்தை இயல்பாகவே மரியாதையை கற்றுக்கொள்ளும். ஆரோக்கியமான பழக்கங்கள். ஆரோக்கியமான உணவு, தினசரி உடற்பயிற்சி, வாசிப்பு. குழந்தைகள் தாங்கள் பார்ப்பதை நகலெடுக்கிறார்கள். கோபத்தை கையாளுதல். நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பதை பார்த்து குழந்தைகள் பிரச்சனைகளை எவ்வாறு எதிர்கொள்வது என்பதை கற்றுக்கொள்கிறார்கள். நேர்மை மற்றும் பொறுப்பு. தவறுகளை ஒப்புக்கொள், பொறுப்பை ஏற்றுக்கொள். உங்கள் குழந்தை நேர்மையுடன் வளரும். ஊக்கம். ஒவ்வொரு குழந்தையும் தனித்துவமானது. அவர்களின் வெற்றியை மட்டுமல்ல, அவர்களின் முயற்சியையும் பாராட்டுங்கள். குழந்தைகள் சொல்வதை கேட்பது. நீங்கள் கேட்கும்போது உங்கள் குழந்தை மதிப்புமிக்கதாகவும் மதிக்கப்படுவதாகவும் உணர்கிறது. இரக்கம் கற்பித்தல். இன்று ஒரு சிறிய கருணைச் செயல் நாளை ஒரு இரக்கமுள்ள மனிதனை உருவாக்குகிறது. திரை நேரத்தை வரம்பிடுதல். திரைகளை வரம்பிடுங்கள், கதைகளை பகிருங்கள். உண்மையான நினைவுகள் மிகவும் முக்கியம். ஒன்றாக கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு சிறிய சாதனையும் கொண்டாடத் தகுதியானது. அது பெரிய கனவுகளுக்கு நம்பிக்கையை வளர்க்கிறது. ஒவ்வொரு அடியையும் வழிநடத்தும் ஒரு வழிகாட்டியைப் போலவே Prawin Engineering பெற்றோருக்கு பக்கத்தில் நிற்கிறது. ஊக்கம், பொறுமை மற்றும் கவனிப்பு வலுவான எதிர்காலத்தை உருவாக்குகின்றன என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. 1985 முதல் நம்பகமான, IBR அங்கீகரிக்கப்பட்டது. மேலும் இந்திய பாய்லர் பழுது பார்ப்பவர்கள் சங்கத்தின் பெருமைமிக்க உறுப்பினரான Prawin Engineering கொதிக்கலன்களைப் பற்றியது மட்டுமல்ல, இது வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவுடன் வாழ்க்கையை வடிவமைப்பது பற்றியது, ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஒரு உண்மையான வழிகாட்டியைப் போல. சமூக ஊடகங்களில் எங்களை விரும்புங்கள், பின்தொடருங்கள், கருத்து தெரிவிக்கவும் மற்றும் ஆதரிக்கவும்.
Prawin Engineering. Authorized dealer of SR Energy Boiler Manufacturer, Trichy. Government approved IBR steam boilers repairer and erector.
Member of Indian Boiler Repairers Association. S.F. No. 274 OPPTO Chanakrai Plant, Chiyanthatam, Kapandam Palyam, Veerapundi PO, Tirupur 641605 Tamil Nadu, South India. Admin, 965500964 5, WhatsApp. Office, 94435 25280.
நாம் ஒன்றாக ஒரு நேர்மறையான உலகத்தை உருவாக்குவோம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் எங்கள் வீடியோக்களை பாருங்கள், பின்னர் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கருத்து தெரிவிக்கவும், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மேலும் இதை மற்றவர்களுக்கும் அனுப்புங்கள்.